நமது ஆக்டர் இஸ்மாயில் அவர்களுடைய தந்தை மறைந்த neravy கவிஞர் ஓ.ஏ. சம்சுதீன் அவர்கள் இயற்றிய ஒரு பாடலை இப்பொழுது பாடுகின்றேன். நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த புக்கையே கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவர்களின் நினைவை போற்றும் வகையிலே திரை இசையில் அமைந்த பாடலை, அந்த பாடலை இப்பொழுது பாடுகின்றேன். திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும், திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும், தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும். திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும், தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும். அருள் தடுக்கும் இறைவா அருள் தடுக்கும். திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நெரவியில வந்து நம்ம 26வது நோன்பு வந்து திராவியா முடிஞ்சு வர்றதுக்கு நம்ம சீராணி கொடுக்குறோம். இதே மாதிரி எல்லாருமே இறங்கி செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். வாங்க பார்ப்போம்.
நீ உரைத்த தூதல்லவோ வேதமானது, அந்த வேதம் வந்த பிறகல்லவோ நீதி நின்றது. நீ உரைத்த தூதல்லவோ வேதமானது, அந்த வேதம் வந்த பிறகல்லவோ நீதி நின்றது. இறைவா இறைவா இறைவா, நீ உரைத்த தூதல்லவோ வேதமானது, அந்த வேதம் வந்த பிறகல்லவோ நீதி நின்றது. நீதியிலே மலர்ந்ததல்லவோ ஜோதி வந்தது, நீதியிலே மலர்ந்ததல்லவோ ஜோதி வந்தது. அந்த ஜோதியினை தேடி மனம் ஆவல் கொண்டது, ஆவல் கொண்டது. திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும், இறைவா உன் அருள் தடுக்கும், அருள் தடுக்கும் இறைவா அருள் தடுக்கும். சத்தியத்தின் நெறி அமைந்ததால் சித்தியானவள் சர்வ கோடி மாந்தருக்கும் சக்தியானவள். சத்தியத்தின் நெறி அமைந்ததால் சித்தியானவள் சர்வ கோடி மாந்தருக்கும் சக்தியானவள்.
சொல்லு சொல்லு.
ஹாய், உங்கள் ஆதி. இங்க வந்து இந்த இது கொடுக்குறாங்க. இது
ஆக்டர் இஸ்மாயில் முறை
ஆத்தல் இஸ்மாயில் முறை இது கொடுக்குறாங்க. பப்ஸு பப்ஸு நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? Thank you thank you தேங்க்யூடா.
Thank you.
இறைவா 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 ஆ, சத்தியத்தின் நெறி அமைந்ததால்
அமீர் நல்லா இருக்கியா?
அல்ஹம்துலில்லாஹ்ப்பா,
நான் முதல் முதல்ல வந்து முறை செய்கிறேன், ஓகேவா? இதே மாதிரி எல்லாருமே வந்து செய்யணும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
நிறைவில ரெண்டு வார்த்தை சொல்லு.
செய்யக்கூடிய வாய்ப்பு அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நாட்டம் இது.
கண்டிப்பா அல்ஹம்துலில்லாஹ்.
பெருநா மாசம், பொன்னான மாசம் இது, பாவங்கள் விலகிற மாசம்.
ஆ
வருஷம் முழுவதும் மக்கள், அனைத்து மக்களும் சமத்துவம், சம தர்மம், ஓகேயா?
ஆ ஆ
சமத்துவம், சம நோய் நொடி இல்லாம, கடன் வாழ்க்கை, கடன் வாழ்க்கை இல்லாம, கடன் தொல்லை இல்லாம, நல்லவிதமா நல்லவிதமா வாழ்ந்துக்கிட்டு, குடும்பத்தை பார்த்துக்கிட்டு, பிசினஸை பார்த்துக்கிட்டு, வேலைகளை பார்த்துக்கிட்டு, சந்தோஷமா சந்தோஷமா இருந்துக்கிட்டு, ஆண்டவனுடைய துவா பரக்கத்து முக்கியம்.
ஆ ஆ ம் மறைக்க. ஆ
எந்த தொழிலும் சரி, மண்ணு தொழிலா இருக்கட்டும், கேமராமேனா இருக்கட்டும், உலக கடையா இருக்கட்டும், இங்க போய் கடையா இருக்கட்டும், எந்த தொழிலுமே துவா பரக்கத்து இருந்துச்சுன்னு ஆண்டவனா அவனுக்கு நல்ல கூலியும் நல்ல பரக்கத்தையும் ஆண்டவன் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, கண்டிப்பா. ஆ ஆ நல்லா கொடுப்பான்.
ஓகே,
ஆமீன் ஆமீன். நிறைவேறட்டும் எல்லாமே. ஓகே, வலைக்கம் ஸ்லாம். அமீர் நல்லா இருக்கீங்களா? அமீர் இப்போ நான் கிளியரா இருக்கா ஃபேஸு?
நல்லா இருக்காங்க. ஐயா
அமீர், நான் வந்து முத முத அது திராவிய இது முடிச்சு வந்த உடனே பண்றேன். அது விஷயத்துக்கு ரெண்டு வார்த்தை சொல்லு எப்படின்னு. இதே மாதிரி எல்லாரும் செய்யணும்.
உமரா
ஏன் முறை இது ஆக்சுவலா சொல்லு.
எல்லாம் செய்யணும், நல்லபடியா துவா செய்யுங்க.
சரி,
உமரா செய்ய போறீங்க, பாக்கி உமரா செய்ய போறேன்னு சொன்னீங்க.
உம்முறை செய்ய போறேன். உளராதா?
இப்ப அவர்கிட்ட
உம்முறா இல்லப்பா, முறை முறை செஞ்சிருக்கேன்.
உமரா இந்த முறையா தரவை முறை தான்.
அது சொல்லு.
எங்கால உமரான உழுவுது, அதை கட் பண்ணிடுங்க.
இல்ல இல்ல, சரி சரி, அது பரவாயில்ல, சொல்லு சொல்லு.
அதை ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதோட இதே நான் இதே மாதிரி பெரிய முறையா ஒரு சவர் முறை ஒண்ணு செய்யுங்க.
இதே மாதிரி எல்லாம் பண்ணணும், நீயும் பண்ணணும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் நம்ம ட்ரை பண்ணுவோம் கண்டிப்பா. ஆமீன் ஆமீன் அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களாண்ணா? இன்னைக்கு நம்ம வந்து முறை செஞ்சிருக்கோம். இதே மாதிரி எல்லாருமே வந்து செய்யணும்னு ஒரு ஆசை இருக்குது.
இன்ஷா அல்லாஹ்.
ரெண்டு வார்த்தை சொல்லுங்க அண்ணா.
என்ன சொல்ற
இதே மாதிரி எல்லாம்
நோம்பு நேரத்துல இதே மாதிரி சந்தோஷமா எந்த குறையும் இல்லாம இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் ரொம்ப சிறப்பா நடந்திருக்குது.
அந்த
இதே மாதிரி வருஷம் வருஷம் நம்ம ஊர்ல இன்னும் சிறப்பா நடக்க இன்னும் எல்லாருக்கும் இந்த ஆசை வந்து நல்ல விதமா சிறப்பா இந்த ஊர்ல வந்து இன்னும் மேன்மேலும் எல்லாருக்கும் இந்த நோம்பு நேரத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இது வரைக்கும் 26 முடிஞ்சிருச்சு.
அல்ஹம்துலில்லாஹ். ஆ ஆ
இதுவே நம்ம 4 நாளும் இதுவே சிறப்பா முடிய எல்லா இடத்துலையும் நீங்களும் துவா செய்யுங்க, நானும் துவா செய்கிறோம்.
கண்டிப்பா
நீங்க எல்லாரும் நாளைக்கு 27க்கு வந்து சந்தோஷமா எல்லாம் கலந்துங்க இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பா நான் கண்டிப்பா வீடியோ எடுத்து போடுறேன் சார்.
இன்ஷா அல்லாஹ் போடுங்க இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, சந்தோஷம்.
சக்தியானவள் சர்வ கோடி மாந்தருக்கும் சக்தியானவள், சக்தி எங்கும் உருவெடுத்ததால் முக்தியானவள், சக்தி எங்கும் உருவெடுத்ததால் முக்தியானவள். அந்த முக்தியினை நாடி மனம் பக்தி கொண்டது, பக்தி கொண்டது. திருமறையை ஓதும் போது மெய்சிலிருக்கும் தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும், அருள் தடுக்கும் இறைவா அருள் தடுக்கும்.
27 நாள் முடிஞ்சு 3 நாள் 4 நாள் அலோடைய இது நல்ல பறக்கத்துடைய நாள் இது. ஓடிய பிடிச்ச நாள், ஓடிய டைம் ஓடி பிடிச்ச டைம் இது.
நான் ரெண்டு வார்த்தை பேசுங்களா?
பேசுங்க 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 பேசுங்க
நல்லா இருக்கு,
பேசுங்க. எப்படி சிறப்பா இருக்கு எப்படி சொல்லுங்க.
பேசுங்க பேசுங்க
ரொம்ப சிறப்பாக இருக்கு. ரமலானா இருக்கு.
நான் அதை முத முறை செஞ்சிருக்கேன். இதே மாதிரி எல்லாரும் இறங்கி செய்யணும், அதுக்கு
ஆமாம், நல்ல
அல்ல அல்ல அல்ல
துவா செய்யணும்.
நல்ல விதமாக இருக்கு.
அல்லுடைய துவா.
இந்த
நம்மளால முடிஞ்சதா அடுத்த வருஷம் ஏதோ பெருசா செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
செய்யுங்க இன்ஷா அல்லாஹ், செய்யுங்க செய்யுங்க செய்யுங்க, நல்லா இருக்கு.
கண்டிப்பா. ஆமீன் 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 ஆமீன்.
தேன்மதுர களிமாவில் திகழ்ந்து நிற்பவள், தேடி சென்ற தூதருக்கு தோற்றமானவள். தேன்மதுர களிமாவில் திகழ்ந்து நிற்பவள், தேடி சென்ற தூதருக்கு தோற்றமானவள். இறைவா இறைவா இறைவா, தேன் மதுர கலிமாவில் திகழ்ந்து நிற்பவள், தேடி சென்ற தூதருக்கு தோற்றமானவள், அகிலத்தையே படைத்து ஆளும் மகாவல்லவள், அகிலத்தையே படைத்து ஆளும் மகாவல்லவன் அவன் கிருபையிலே சம்சுதீன் சிந்தை கொண்டவள், சிந்தை கொண்டவன். திருமறையை
Tea master, tea master. பேசு பேசு.
அகமது அர்ஷத்.
யாருப்பா அவரு டீ ஆத்துறவரு?
அகமது அர்ஷத் அவர்கள். Tea master.
எல்லாமே இங்க டீ தான் பண்ணுவாங்க.
ஆமா, இவர் தான் போடுவார், சூப்பரா போடுவாரு.
Okay okay.
ஓதும் போது மெய்சிலிருக்கும், திருமறையை ஓதும் போது மெய்சிலிருக்கும், தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும், அருள் தடுக்கும் இறைவா அருள் தடுக்கும். திருமறையை ஓதும் போது மெய்சிலிருக்கும். இறையோனின் தூதே அருள் தீபமே அண்ணல் யாரசோல் நபி அண்ணல் யாரசோல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜித்து.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நீங்க neravy தானா இல்லை வெளியூர்ல இருந்து தொழுவுக்கு வந்திருக்கீங்களா?
இல்லை, எங்கள் ஊர் தூத்துக்குடி.
தூத்துக்குடி. இப்போ நீங்க இங்கே திராயத்தொழு வந்து வச்சிருக்கீங்களா?
ம். எங்கள் துணை மாமா இருக்கேன்.
துணை மாமா இருக்கீங்க, சூப்பர்.
ம்.
இப்போ 26 ஆச்சு, அடுத்தது 27, அது ரம்ஜான் வரப்போகுது.
ஆமாம். 7. ஆமாம்.
இப்போ 25வது முறை வந்து நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். neravy தான் எனக்கு.
சரி.
என் சேனல் மூலியமா நான் மொத மொத நான் செய்கிறேன் பள்ளிவாசலுக்கு.
சரி.
என்னால் முடிஞ்சதை அடுத்த வருஷம் நிறையா செய்யணும்.
சரிங்க சார்.
இதே மாதிரி நிறைய இளைஞர்கள் செய்ய வரணும் பள்ளிவாசலுக்கு.
சரிங்க சார்.
ஓகேவா? அதை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
ம் சார். ஆமாம், எல்லாம் நன்மை. அதாவது
ஏன்னா நான் வந்து லாஸ்ட்டாக புக் பண்ணும்போது 2 எம்டியாக தான் இருந்துச்சு இங்கே, அதனால சொல்கிறேன்.
சரி சரி சரி. அதாவது செய்கிறது வந்து நன்மை.
ஆ
அதனால் வந்து பொதுவாக நோன்பு திறக்கிறதுக்கும் நோன்பு நோக்கிறதுக்கும் நன்மை செய்வது வந்து நன்மை தான். அதை செய்யணும். செஞ்சோன்னா நன்மை உண்டு. ஆமாம்.
ம் ம்.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி அஜித். எல்லாரும் அந்த மாதிரி வரணும், இறங்கி வந்தால் பெரிய நன்மை கிடைக்கும். ஓகேவா?
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ஏன்னா வந்து நம்ம எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், அதை கொஞ்சம் நம்ம ஏதாவது முடிஞ்சதை நம்ம செய்யணுமே.
ம்.
தானம் பண்ண இல்லைன்னா மக்களுக்கு வரவங்களுக்கு செஞ்சால் ஒரு நல்ல நன்மையாக இருக்கும்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். ம். சரி சரி சரி, இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப நன்றி. ரொம்ப அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, மகிழ்ச்சியாக இருந்துச்சு. பஞ்சாயத்தாக பேசுனாஹா, அப்புறம் ஒரு அஜர்த்து பேசுனாஹா, பிள்ளைகளும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னால் முடிஞ்சது வந்து ஒரு ஆட் ஃபிலிம் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஒரு 42 கடையை பண்ணேன். அப்புறம் திருவாரூரில் ஒரு 30 கடை பேசி வச்சுருக்கேன். அப்புறம் நாகூரில் ஒரு 3 கடை எனக்கு கொடுத்துருக்காங்க ஆடு. அதுவும் இல்லாமல் யூடியூப் எடுக்கிறதுக்கு நிறைய என்னை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போது ரீசெண்டாக கூட எனக்கு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு காட்டன் கடை இருக்கும், ட்ரெஸ்ஸு கடை. அது பக்கத்தில் வந்து ஒரு ஷோரூம் ஓப்பன் பண்ணுறாங்க. அது வந்து ஜென்ஸுக்கான உள்ள சட்டைகள் எல்லாமே இருக்குது. 1500 சட்டை எடுத்தீங்கன்னா இன்னொரு 1500 உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அந்த கடை நான் காலை லைவ் போடுறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு, இறைவனால் தான் நடக்குது. அதை நம்ம ஆயிரம் நிறைய சம்பாதிக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஏதோ முடிஞ்சதை நம்ம செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரியே நான் இங்கே இந்த முறையை செஞ்சேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இனி காலகட்டத்தில் முறை செய்கிறவங்க வந்து நான் ஆக்சுவலாக கேட்டிருந்தேன் எவ்வளோதான் ஒரு ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு 150 பேர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக 150 தான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா வேணுங்கும் போது திடீர்னு வந்து ஒரு அப்புறமேல ஒரு ரொட்டி பாக்கெட் நான் கொடுத்துருந்தேன். ஓகேவா? ஆனால் முன்கூட்டியே முறை செய்கிறவங்க வந்து இந்த பேர் எழுதுறதுக்கு முன்னாடியே இத்தனை தான் நியமிச்சு கரெக்டாக எழுதிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். மற்றபடி ஒன்றுமே கிடையாது. ஏன்னா வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்து எல்லாம் சாப்பிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். அவங்கவுங்க பேசிக்கிட்டு கொஞ்சம் டயர்டாக இருப்பாங்க, அங்கங்கே இருக்காங்க. நான் வீடியோஸ் எடுக்கும் போது எனக்கெல்லாம் வரலையே அப்படிங்கிற ஒரு 2-3 பேர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன பிறகு அங்கே போச்சு. அதே மாதிரி நல்லா இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தால் மகிழ்ச்சியாக பேசுனாங்க, அமீர்லாம் பேசுனாங்க. ரொம்ப ஹாப்பி. இதே மாதிரி அடுத்த வருஷம் நம்மளும் செய்யணும்னு நான் எதிர்பார்க்குறேன். 27ஆம் கிழமை நம்ம ஊரில் நடக்க போகிற ஒரு இதை நான் வந்து லைவ் கொடுக்கலாம் பார்த்தேன். ஆக்சுவலாக வந்து லைவ் வந்து கிளியர் டவர் கிடைக்கலைங்க. ஆக்சுவலாக அடுத்து நம்ம 27ஆம் கிழமைக்கு என்ன டவர் கிடைக்குது பார்த்துட்டு நம்ம பண்ணுவோம். இப்போ கேமராலையும் லேட்டாக கம்மியாக நமக்கு ரொம்ப கேமராலையும் ஷூட் பண்ணி ஆகுது. ஆக்சுவலாக நம்ம ஒரு கேமரா வாங்கியிருக்கோம். கேமரா ரெண்ட்டுக்கு வேணா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு 1000 ரூபா. கெனான் 300D வச்சிருக்கேன். எப்போ வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணலாம். ஃபோட்டோ ஷூட் இருக்குன்னா எடுத்துகிட்டு போங்க. ஒரு நாளைக்கு 1000 ரூபா வரும். நல்லா யூஸ் பண்ணிங்க. உங்கள் மேரேஜுக்கு சிம்பிளாக சில பேர் கல்யாணம் எடுக்க மாட்டாங்க, சிம்பிளாக வேணா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நம்ம ஆக்டர் இஸ்மாயில் யூடியூப் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் திருடுங்க. இது நம்ம karaikal, நம்ம neravy. ஓகேவா? ஆக்டர் இஸ்மாயில் கண்டிப்பாக எல்லா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடைபெறல. நீங்கள் இல்லை, நான் இல்லை, நான் உங்களை ஆக்டர் இஸ்மாயில்.